Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சுக்கு வச்சு குழம்பு தாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாக காய்கறி எதுவுமே தேவையே கிடையாது. சுக்கோட நன்மைகள்லாம் எல்லாருக்குமே ஜென்ரலாகவே தெரியும். ஒத்த தலைவலியை வந்து போக்குறது, அப்புறம் பார்த்திங்கன்னா டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குந்தா சரி பண்ணுறது, நெஞ்சு சளியை சரி பண்ணுறது, இதெல்லாமே சுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து உடம்புக்கு பார்த்திங்கன்னா நம்மளோட ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதை வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக நம்ம வந்து குழம்பு மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. ஒரு ட்ரை பேனாக எடுத்துக்கோங்க. பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் சேர்க்க வேண்டாம். மிளகு வந்து அரை ஸ்பூன், வெந்தயம் வந்து ஒரு அரை ஸ்பூன், ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன். எல்லாத்தையும் லைட்டாக பொரிஞ்சிற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுருங்க. சுக்கு இருந்தது அப்படின்னு சொன்னால் முழுசாக இருக்குதுன்னா நம்ம வந்து ஒரு கால் துண்டு எடுத்து நல்லா நச்சிட்டு கூட நீங்கள் இதோடையே சேர்த்து நல்லா வந்து வ வறுத்து விட்டுக்கலாம். இது பாருங்கள், நல்லா சட சடன்னு பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து சுக்கு வந்து பொடியாக வச்சுருக்கேன். அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சுக்கு வந்து நம்ம சுக்கு தூளாக வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து இதை வந்து சேர்த்துருக்கேங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு லைட்டாக அதிலே வறுத்து விட்டுருங்க. இல்லை நீங்கள் முழுசாக இருக்குது சுக்குன்னு சொன்னால் ஒரு கால் துண்டு எடுத்து நல்லா ந நச்சிட்டு அதுக்கு பிறகு இதிலேயே சேர்த்து வறுத்துட்டு கூட மிக்ஸி ஜாரில் போட்டு ஒன்றா சேர்த்து பொடிச்சிக்கலாம். ஸோ இது நல்லா நல்லா வறுப்பட்டும், தீஞ்சிடக்கூடாது. அதுக்கு பிறகு நல்லா ஆறின பிறகு நம்ம மிக்ஸி ஜாரில் பொடிச்சு இந்த பொடியை மட்டும் நம்ம தனியாக வச்சுக்கலாங்க. புளி வந்து எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து நல்லா ஊற வச்சுட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய் ஏதாவது ஒரு ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு, வெள்ளை உளுந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. லைட்டாக எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இந்த சுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக நம்ம ம மருந்தாக செஞ்சு கொடுக்கும்போது கூட சின்ன குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் இந்த மாதிரி குழம்பா செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா, இது மந்த்லி ஒன்ஸ் இந்த குழம்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு, சின்ன வெங்காயம் இருபத் இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் முழு வெங்காயமாகவே அப்படியே சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு பதினஞ்சு பற்கள் பூண்டு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணிவிட்டு கழுவிட்டு சேர்த்துருக்கேங்க. ஸோ லைட்டாக எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருக்கேங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு மூணு தக்காளி நல்லா எல்லாத்தையும் நல்லா தக்காளிலாம் வதங்கட்டும். நல்லா தக்காளி வதங் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து புளி தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். புளிப்பு பார்த்துட்டு நீங்கள் தண்ணி குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இது காய்கறியெல்லாம் எதுவுமே தேவையே இல்லைங்க. சிம்பிளாக டக்குன்னு நம்ம வந்து குயிக்காக வச்சிடலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறதுனா கூட சேர்த்துக்கலாங்க. கடையில் சாம்பார் பொடின்னு கிடைக்கும். கொஞ்சம் குழம்பு தண்ணியாக தான் இருக்கும். ஸோ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து நம்ம எடுத்துக்கலாம், சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ நல்லா மிக்ஸி ஜாரில் நம்ம வறுத்ததெல்லாம் பொடிச்சாச்சுங்க. நல்லா குழம்பு கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து அந்த பொடியை வந்து அதில் சேர்த்துக்கலாம்.
நல்லா பொடி சேர்த்த பிறகு நல்லா வந்து குழம்பு கொதிக்கட்டும். இப்போ இது குழம்பு வந்து உங்களுக்கு தண்ணியாகவே இருக்கிறது ஓகேன்னா ஓகே. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் குழம்பு திக்னஸ் கொடுக்கணுன்னா கடலப்பருப்பும் வெள்ளை உளுந்தும் ஒரு ஸ்பூன் கூட நல்லா வறுத்துட்டு மிக்ஸி ஜாரில் பொடிச்சிட்டு கூட சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக குழம்பு வந்து குழ குழப்பு கொடுத்துரும். அப்படி இல்லை அப்படின்னா சாம்பார் தூள் போட்டிங்கன்னா கூட கடையில் இருக்கிற பார்த்திங்களா அந்த சாம்பார் தூள் சேர்த்துக்கிட்டா கூட நல்லா குழ குழன்னு கொடுக்கும். நான் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு வெள்ளை உளுந்து இதை வந்து தனியாக நான் வந்து ஆல்ரெடி நுணுக்கி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு திக்னஸ் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கடலப்பருப்பு வெள்ளை உளுந்து கூட வறுத்துட்டு லைட்டாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட நம்ம தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதிக்கட்டும். எல்லாம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா பச்சை வாசம்லாம் போனது பிறகு உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கு பிறகு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லெண்ணெய் அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு வர வரைக்கும் அடுப்பில் இருக்கட்டும். நல்லா உங்களுக்கு சிம்மில் வச்சோன்னே நம்ம அந்த கடலப்பருப்பு வெள்ளை உளுந்து பொடியெலாம் ஆட் பண்ணிக்கோம் பார்த்திங்களா, அதனால் நல்லா வந்து குழம்பு வந்து திக்னஸ் கொடுக்கும். நல்லா பார்த்திங்கன்னா நீங்கள் சுட சுட சாதத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு கூட இது பசங்களுக்கு அப்படியே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கொடுத்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் சின்ன வெங்காயம் மிளகு இதெல்லாம் இருக்குது, நல்லா பிசைஞ்சிட்டு பசங்களுக்கு கொடுங்க. சளி பிடிச்சிருக்க பசங்களுக்கெல்லாம் நெஞ்சு சளி இருக்குது அப்படின்னா சூப்பராக வந்து நல்லா சளியெலாம் இறங்கி கொடுத்துரும். நல்லா பாருங்கள், குழம்பு நல்லா திக்னஸாக இருக்குது பார்த்திங்களா, இந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு நல்லா குழம்பு. சூப்பரான சுக்கு குழம்பு வந்து நமக்கு தயாராகிடுச்சுங்க. எல்லாமே நல்லா ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ஸ் தான் சேர்த்து தான் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். Shanthi illam சேனலில் எல்லா ரெசிபிஸுமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு ஹெல்த்தியான ரெசிபிஸ் தான் நம்ம வந்து செஞ்சு காட்டியிருக்கோம். ஸோ அதனால் அதை மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please please subscribe Shanthi Illam channel. Next ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.